ஒரு இந்து சமய விழாக்கள் என்றால் அதற்கு எந்தவித வாழ்த்துக்களையும் சொல்லாத ஒரு அரசாங்கம் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த பாராபட்சமும் பார்க்கக்கூடாது என்பதுதான் எல்லா மதத்தின் தாற்பயமும் கூட, கொள்கையும் கூட. ஆனால் தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்து மதம் என்பது நிந்திக்கப்படுகிறது. சனாதன தர்மம் என்றால் அதை கொசு போல ஒழிப்பேன் என்று சொல்வது, சமஸ்கிருதம், இந்த சமஸ்கிருதம் நமது இறைவனை தமிழ் எப்படி ஒலிக்கிறதோ அதே மாதிரி சமஸ்கிருதம் ஒலிக்கிறது. சமஸ்கிருதம் ஒலிக்கும் போது தமிழ் ஒலிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. தமிழில் நாம் எல்லாருமே வழிபாட்டை நாம் எல்லாம் கேட்டு பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் நம்ம எதையுமே வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டில் எதையுமே நாம் மூத்த மொழின்னு சொல்லுவோம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம செத்த மொழின்னு இன்னொரு மொழியை சொல்லக்கூடாது. மூத்த மொழி நம் அம்மாவின் மொழி, நம் அன்னை மொழி தமிழ் மொழி. அந்த அம்மாவே இன்னொரு மொழியை நிந்திப்பதை விரும்ப மாட்டாள். ஏனென்றால் நம் தமிழ்தாய் அந்த அளவிற்கு பரந்த மனப்பான்மை உடையவள்.